ஹலோ, பாருங்கள் பாவக்காய் எப்படி வறுத்துருக்கேன்னு. இதை வந்து ரொம்ப மொத்தம் மொறு மொறுன்னு வறுக்காமல் நான் இப்படி வறுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் இப்படி வெட்டி வச்சுக்கோங்க. பாவக்காய் ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம பருப்பு வேறு இந்த புளி இதெல்லாம் ஊற்றி செஞ்சோம்னா வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்படி இருந்தால் நல்லா சாப்பிட்றாங்க. இதை வறுக்க வச்சுட்டு நான் வறுத்ததுக்கு என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வறுத்து வச்சுருந்தேன். முதல்ல வறுத்து கொஞ்சம் ஆறட்டும்னு நான் வச்சுருக்கேன். இது என்னென்ன சேர்க்குறேன் பாருங்கள். உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் கலந்தது, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் வினிகர். வினிகர் ஊற்றினோம்னா நமக்கு கொஞ்சம் நல்ல டேஸ்ட் மாறி இருக்கும். இதை நல்லா, ஏன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாக்கா உங்களுக்கு இந்த சாந்து ஏறாது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி வறுத்துருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பருப்பு இந்த புளி ஊற்றி இந்த குழம்புல போட்டு இப்படியெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் இப்படி போட்டோம்னா நல்லா ஒன்று கூட இருக்காது. என் பையன் இருக்கான் பாருங்க, எங்கள் பெரிய பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வறுத்து வச்சா இது நிறையா வச்சா கூட சாப்பிடுவான். அவனுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவன் ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் நான் செஞ்சு வைப்பேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் வத வதன்னு இதை நம்ம லேட்டாக நம்ம சாப்பிட்ற நேரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நான் ஏற்கனவே பாவக்காய்லாம் நிறையா போட்டிருக்கேன். ஏன்னா பாவக்காய் தான் ஜூஸு குடிக்கலாம். நிறைய பாவக்காய்லாம் போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க பாவக்கானாவே ஓடுற பிள்ளைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்ருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது ஒரு முறை நீங்களும் செஞ்சு கொடுங்க. நம்ம வினிகர் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். மிளகுத்தூள், சீரகம், மிளகாத்தூள், உப்பு, இதுதாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இருக்காது இருக்காது. நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஓகே, இந்த பாருங்கள், நான் கடைசியாக ஒரு ஈடு போட்டிருக்கேன். நல்லா லேசாக வறுக்குது. இதையும் நான் வறுத்தோன்னே இதில் போட்டுட்டேன்னா எனக்கு இந்த அது ரசத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லா சாப்பாட்டுக்கும், இந்த புளிக்குழம்புக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் போட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு லைக்கு தான் வர மாட்டேங்குது. பாய்.